வணக்கம் மக்களே, இந்த ஒரு காணொளியில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 9வது குறள். அதாவது முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்தில் 9வது குறள் இந்த ஒரு காணொளியில் பார்க்க போகிறோம். முதல்ல குறளை பார்ப்போம், அதற்கப்புறம் அதற்கான பொருளையும் பார்ப்போம். இன்னும் நிறைய அதிகாரத்தை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்குது. ஆராய்ஞ்சு அதுக்கான பொருள் என்ன சொல்லலாம் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த பொருள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம ஒரு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யூடியூப் தரப்புலேருந்து உங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க யாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோலின் பொறியின் குலமிலவே எங்குலத்தான் தாளை வணங்கா தலை. இந்த ஒரு குறளுக்கான பொருளை வாங்க போய் பார்க்கலாம். உடல், கண், காது, மூக்கு, வாய் என்னும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈற்றல் ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையாகும். மேலும் இந்த மாதிரி காணொலியை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.